பூமிக்கே அழகான நாள் எதுவென்று கேட்டால் உன் பிறந்த நாள் என்று மனமகிழ நான் சொல்வேன். சிறு மழலையாய் நீயும் உன் பாதம் தரை வைக்க மண்ணுலகும் விண்ணுலகும் மனதார வாழ்த்திடுமே. கைதூக்கி நிறுத்திடவே உறவுகள் உண்டு உன்னோடு. நீ கண் திறந்த நாள் இன்று உன்னை காண வருகிறது. பிறந்த நாள் என்ற ஒரு பரிசை உனக்கு தர. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன். உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் எந்த உயிரை காண்கிறேன். எடுத்து படிக்கும் முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் எதற்கு கண்ணே? உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன்.
Wish happy birthday.
Thank you.
நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee வந்திருக்கிறோம். உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணியிருப்பாங்க?
வெள்ளண்டா.
வெள்ளண்டா. எங்கே இருக்கிறாங்க?
லண்டன்ல.
வெள்ளண்டாண்டா லண்டனில்.
லண்டன்ல.
ஒரு யாராவது
வேற பெரியண்டா மட்டக்களப்பில் இருக்கிறா.
ம்
அம்மா இருக்கிறா, ஹஸ்பண்ட் இருக்கிறா.
யாரை சொல்லுவா? ஒவ்வொரு ஒரு கிஃப்டாக பார்த்து கண்டுபிடிப்பாங்க. தனி டெய்ரி மில்க்.
இது அண்டாதான்.
இது யாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்குது. டெய்ரி மில்க் நல்ல விருப்பம் உண்டு.
அவக்கு தான்.
ஆ
லண்டன்ல இருக்கிறவக்கு அவக்கு தான் தெரியும் டெய்ரி மில்க் கண்டா உயிர்
அப்போ அதான் தனி பேக்கா போட சொல்லி இருக்கிறாங்களோ? வேறு யாருக்கா?
இருக்கும்.
ஹஸ்பண்டுக்கு
ஹஸ்பண்டுக்கு என்ன சாக்லேட் வாங்கி தந்தாலும் சாப்பிடுவேன். அவருக்கு தெரியும் இதுதான் சாப்பிடுவேன். அவதான்.
கன்ஃபார்மா? அப்போ ரோங்கன் தான் இன்றைக்கு பெரிய பனிஷ்மெண்ட் உண்டு.
அவதான்.
பாப்போம் என்ன என்ன
ரோங்கா இருக்காது.
என்ன டேலண்ட் இருக்குது?
அவதான்.
நல்லா பாட்டெல்லாம் படிப்பீங்களா, டான்ஸ் ஆடுவீங்களா அப்படிலாம் கேள்விப்பட்டேன். முடிவை சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ யாரும் நல்லா க்ளோஸ் ஆன ஒரு ஆள் தான்.
என்ன மாட்டி விடுறதுக்கு வேலை.
நான் கஷ்டப்பட்டு செய்ய அவ லண்டன்ல உள்ள ஆண்டாவை சொல்றா வந்து சொல்லி இப்ப பெரிய சண்டை வர போகுது நாங்க போனதுக்கு பிறகு.
இல்ல, அவருக்கு தான் இதெல்லாம் தெரியும்.
எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு.
கடிதம் உனக்கு தந்தேன்.
இது யார்ட்ட கிஃப்டாக இருக்கும்?
உன்னால் தான்.
ம், எப்படி இருக்கு?
Short frock, modern frock.
ம்,
அவக்கு தான் இந்த மாதிரி டேஸ்ட்.
எப்படி இருக்கு? பார்த்த உடனே எப்படி இருக்குது?
அவட ஸ்டைல் தான், அவ தான்.
ரைட், அப்போ நாங்கள் ஒருக்கா சேஞ்ச் பண்ணிட்டு வருவோமே.
ம், சரி, ஓகே.
ட்ரெஸ் கலர் எல்லாம் ஓகேயா?
ம், நல்லா.
எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு பெருமெண்ட் சர்ப்ரைஸ்?
இல்லை, சத்தியமா எதிர்பார்க்கல.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த டைம்?
ஹாப்பியா இருக்கு, உண்மையா சர்ப்ரைஸா இருக்கு.
ஹாப்பியா சர்ப்ரைஸாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்
சிலை விழி வீசும் வலை, பார்வையின் போதையில் சுத்துது தலை, அணுக்கதிர் உலை சூடேத்தும் மலை, செய்யுது செய்யுது உயிரை கொலை, சிக்கன உடை கிக்கான இடை இதயத்தை.
எப்படி இருக்கு? இந்த ஃபுல் சர்ப்ரைஸ். ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இப்போ போடுங்க, இந்த ட்ரெஸ்ஸுக்கு போடுங்க. போடு சைடில் அப்படி ஒரு வா சைட் திரும்ப இருக்கு. ஆ, மெச்சா இருக்குதா ட்ரெஸ்ஸுக்கு?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்குதா?
கவரால பார்த்துட்டு இருக்கா. நல்லா இருக்கு.
Okay, next happy 25th birthday Aarthi. லண்டனில் உள்ள என்டாண்டா எப்படி கூப்பிடுறது உங்களை?
ஆர்த்தி.
ஆர்த்தி.
ஆர்த்திமா.
ஆர்த்தி நல்ல பாசமா? வேற யாராவது பேர் எடுக்க மாட்டாங்களா?
செய்திருப்பாங்க. மட்டக்களப்புல இருக்கிற சித்தி செய்திருப்பா. சரி, சேர்ந்து செய்திருப்பாங்க.
கன்ஃபார்மாக யாரை சொல்லுவோம்?
ஆனா மேக்சிமம் ஓட்ஸ் அவருக்கு தான், லண்டன் தான்.
அப்ப எங்களுக்கு பெரிய சண்டை இருக்கு வீட்டை. பக்கத்துல உள்ள ஆளை நீங்க விட்டு போட்டு நீங்க அங்க போயிட்டீங்களே. ஆ, மேக்சிமம் ஓட்டுன்னு சொல்லிட்டீங்க.
அவ்வளவுதான்.
ஓகே, 100% ஷூரா?
அவ்வளவுதான்.
ஷூர். அப்போ சரி, நீங்க ஒரு நல்ல ஒரு பாட்டு, அப்போ நீங்க யாரை எதிர்பார்க்குறீங்களோ இப்போ அவங்கள நினைச்சு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு விடுங்க. பாட்டு ஒன்று படிச்சு விடுங்க. வாணியன்டாவை நினைச்சிங்கண்டா வாணியன்டாவை. மற்றது யாரு? பெட்டிக்குலோவில் சித்தி.
சித்தி.
ஆ, சித்தி என்றா சித்தி. யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள நினைச்சு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு விடுங்க. 100% ஷூரா? இப்போ யாருக்கு படிக்க போறீங்க பாட்டு?
சித்திக்கு தான், லண்டன் சித்திக்கு.
லண்டன் சித்திக்கு. அழகா இருக்கா சட்டை? சரியா? எக்ஸல் சைஸ்
ம்,
எப்படி ட்ரெஸ் பண்ற நீங்க தானே?
பாட்டு படிக்கிறேன்னு கோர்ஸ் விட்டுருக்காங்க.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று பிடிக்க போங்க.
இது அவக்காக. நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ உன்னில் இந்த உயிரை காண்கிறேன். எடுத்து படிக்கும் படிக்கும் முன்னே எரியும் கடிதம் எதற்கு கண்ணே, உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன்.
இது வாணியண்டாக்கு படிச்சதா இல்லாட்டி கங்கால நிக்கிறவங்களுக்கு படிச்சதா?
அவக்கு தான், அவக்கு இந்த பாட்டு விருப்பம், அதனால இந்த பாட்டு படிச்சு.
பாத்தீங்களா, இன்றைக்கு உங்களை வெட்டி விட்டுட்டா பாருங்க.
அவர் வெட்டிட்டு Cake வெட்டிட்டு இரவு நைட் Cake வெட்டிட்டு.
இரவு Cake வெட்டியாச்சு ஹஸ்பண்ட கேக்கு.
ஓ
ஆ சரி, அப்போ ஷுவராக மானியன்ட்டா தான்? ஆ ஷுவர் கன்ஃபார்ம்.
அதான் ஷூர் ஷூர்.
ஓகே, அப்போ நீங்கள் எதிர்பார்த்த வேறையும் கூட வாணியன்ட்டா தான் உங்களுக்கு இவ்வளோ கிஃப்டையும் சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவக்கு I love you தான் சொல்லுவேன். ஒரே அவ வேணுமென்று ஹேட் யூன்னு சொல்லுவா.
ஆ
நிறைய லவ் இருக்கு.
ம்
Thank you Anita, love you.
Okay, cake cut பண்ணுவோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Aarthi. Happy birthday to you.
பறவைகள் பேசும் மொழிகளை காற்று அறியுமா இல்லையா? கண்களால் பேசும் மொழிகளை காதல் அறியணும் இல்லையா?
மலைகளை கட்டி இழுப்பது எனக்கு சுலபம்.
இப்போ ஹாப்பியா?
ஹாப்பி.
நல்ல ஹாப்பி. இதே சந்தோஷம் என்றென்று நிலைச்சிருக்கணும்னு சொல்லியும் இப்படி ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமாக எல்லாரோடையும் சேர்ந்து உற்றார் உறவினர் சகோதரங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடணும் என்று சொல்லி எங்களோட Surprise GIFT BOX Trincomalee உங்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you.